போனால் இப்போ நம்ம இதால் இப்போ நம்ம மற்ற டைமில் இருபது முப்பது தாண்டி ஸ்பீட்லேயே வர இயலாது. இப்போ நாங்களே ஐம்பது தான் போகிறோம் சொல்கிறோம் உதாரணத்துக்கு. அவ்வளோ வாகனம் நெரிசலாக இருக்கும். இன்றைக்கு காலையில் நேரத்தில் வந்தபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, பெருசான்றது வாகனம் இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ இப்போ நம்ம இருக்குங்க பார்த்தீங்கன்னா வந்தாறுமூலை கெம்பேஸுக்கு முன்னுக்கு தான் நிற்கும். இப்போ இங்கேருந்து நாங்கள் ஒரு வேற ஒரு இடத்த போக போகிறோம். உங்களுக்கு போகிற எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு கிறிஸ்மஸ் கதைக்க ஒரு ஆள் நாங்கள் வாழல காதை குடஞ்சிட்டு போகுது. இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து கிறிஸ்மஸ், அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அனைத்து ஊர்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற வாரு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்றைக்கு கிறிஸ்மஸ் தானே, அதனால் கிறிஸ்மஸை முன்னிட்டு நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். நிறைய பேர் வீடியோ கொமெண்ட்டில் போட்டிருந்தேன் கிறிஸ்மஸ் வீடியோ போடுங்கண்டு. பாப்போம் முடிஞ்ச அளவு போகிறேன். ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும். வாங்க வீடியோ அப்படியே போய் கண்டினியூ பண்ணி என்னென்ன இடங்களை போப்போம் உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஸ்ரீலங்கா, அதாவது நம்ம மட்டக்களப்பு இருக்கிற யூனிவர்சிட்டியில் இப்போ நம்ம நிற்கும். இப்போ முன்னுக்கு நம்ம இங்கேருந்து ஒரு இடத்த வீடியோ எடுக்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தாரமுனையில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு எல்லாம் போகிற எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாருங்க, பக்கத்துலேயே சாப்பாடு கடையில் விதவிதமாக இருக்குது. இதெல்லாம் நம்பி சாப்பிட்லாமா? இப்போதைக்கு காலையில் சாப்பிட்ற ஐடியா நாங்கள் சரி அப்போ ஓட்டம் மாதிரி தான் சாப்பிட போகிறேன். இப்போ கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அங்காலே போய் சாப்பிடணும்டா ப்ரோ.
ஜோய்ஸ் மாட போயிட்டு.
இதுதான் பஸ் ஸ்பாட், பஸ் ஸ்பாட்.
ஓ, இதுதானா பஸ் ஸ்டாப்?
ம் Vantharamulai. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு வர பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மூன்று நாள் ஆகிட்டு, மூன்று ரெண்டு நாள் ஆகிட்டு வீடியோ எடுத்து, அது கொஞ்சம் வேலையாக இருந்தது முக்கியமாக, அதால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கேன், அதை என்ன எடிட் பண்ணணும், அதுக்காக தான் வீடியோ எடுக்க முடியல. இங்கே ஆட்டோவை தள்ளிட்டாரான பொடியல், பெட்ரோல் இல்லை அதில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ். இப்போ நேற்று கொமெண்ட்ஸில் ரெண்டு மூணு பேர் போட்டிருந்தீங்க, இப்போ ப்ரோ இந்த கிறிஸ்மஸ் வீடியோ போடுங்க, என்ன மாதிரி சேர்ச்சில் வந்து வீடியோ எடுப்பீங்கன்னு. கண்டிப்பாக இப்போ சேர்ச்சில் வீடியோ எடுக்கலாம் தான். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஃபுல் செக்கிங். நம்ம டக்குன்னா வந்து வீடியோவில் எடுக்கல, அது அவ்வளோ ஆமிக்காராக்கெல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க. பிறகு தெரிந்தானே ஏற்கனவே பிரச்சனைகள். முடிஞ்ச அளவுக்கு இங்கே இதால் போவைக்கிற பேர் சேர்ச்சில் இருந்தால் எடுக்கலாம்னு பார்த்தா எடுப்போம். பிறகு நமக்கு தான் பிரச்சனை வந்து சிக்கும். பிறகு சும்மாவே ஏகப்பட்ட பிரச்சனைகள், இதுலேயும் பிறகு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சிக்கணுமா, அதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன்.
காலையிலே இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏழு நாற்பத்தஞ்சு. சரியான குளிர் குளிர், எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே குளிர் இல்லடா, அந்த மாதிரி குளிருது. ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இப்போ பனி பெய்யுது, கிளைமேட்லாம் மாறிட்டு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யணும், ஆனால் மழை பெய்யலை. இப்போ குளிர்காலம் குளிர்காலமாக மாறிட்டு இப்போ ஸ்ரீலங்கா வர வர நீ ஸ்னோவும் கொட்டும் நினைக்க கிட்டடியில் எப்போ கொட்டு இல்லை, அந்த கொட்டுற நேரம் தான் கடைசி நாள் போல இலங்கைக்கு. எப்போ எல்லா கிளைமேட்டும் மாறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். கிடக்கிற மரத்தை வேற வெட்டுறானுங்களா, ரோட்டில் இருக்கிற எவ்வளோ மரம் கிடந்த ஒரு மரத்தை இங்கே காணல. ஊர் பக்கம் பாருங்க, நாங்கள் இந்த கருதா வழிகளை வார வழியெல்லாம் நாங்கள் வீடியோ முதல் போட்டு நாங்கள் அந்த இடங்கள்லாம் மரத்தெல்லாம் வெட்டி வச்சிருக்காங்க. ஆ முக்கியமான ஒரு அப்டேட் உங்களுக்கு பண்ணணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போன முறை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பிள்ளைகளுக்கு நம்ம ஹெல்ப் வீடியோ பண்ணியிருப்போம், படிக்கிறதுக்கு ஒப்பி சாமான் வாங்கி கொடுத்துப்போம் தானே, உங்களுக்கு தெரிந்தானே. அப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா அதே ஆட்கள் கேட்டிருந்தவங்க. இப்போ நிறைய யூடியூபர்ஸ் பிரச்சனையால் பார்த்தீங்கன்னா முன்னின்று செய்கிறதுக்கும் பிரச்சனையாக தான் இருக்குது எல்லாத்துக்கும். ஆனால் நாங்கள் அந்த வீடியோஸ் எவ்வளோ விலைகள் எல்லாம் பட்டியல் எல்லாம் நாங்கள் போட்டிருந்தேன், அது டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்குது ரெடி, ஓகே அவங்கள பண்ணுவோம். மற்ற ஆட்களுக்கு என்ன செய்யணும் தெரியல. அப்படி உங்களுக்கு யாரும் செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு தானே, அதில் வந்து எனக்கு மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கிட்ட தான் காசு தந்து போ வாங்கி கொடுக்கின்ற அவசியம் இல்லை. நான் இடங்களை சொல்கிறேன், கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தாரேன். நீங்கள் போய் நேரடியாக போய் அவங்களுக்கு உங்களோட சொந்தக்காரர்களை வச்சு நீங்கள் உதவி செய்யலாம். எங்கள் மூலம் தான் உதவி செய்யணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம அது வீடியோவும் போடுறதில்ல, உங்களுக்கு தான் அனுப்புகிறேன் நான். அது நீங்கள் நேரடியாக கொடுத்தாலும் ஓகே தான். படிக்கிற பிள்ளைகளுக்கு போய் அவங்கள இது சேர்ந்தா சந்தோஷம் தான். ரொம்ப என் வறுமை கோட்டுக்குள்ள இருக்க ஆக்கள் அதான் இந்த ரிக்வஸ்ட் உங்களுக்கு வச்ச நான் முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்தது நிறைய பேர் அந்த இந்த ரொமேனியா விஷயமா பார்த்தீங்கன்னா கேட்டு கேட்டு இருந்தீங்க ப்ரோ, ஏதோ நான் அதுக்குள்ளேயே வேலை செய்கிற மாதிரியே அதை அப்டேட் தாங்க அப்டேட் தாங்க ப்ரோ, எத்தனை நம்பர் போகுது என்ன விளக்கம்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நானும் அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். அப்போ நிறைய நாலஞ்சு ஏஜென்ட்ஸ் அதை பற்றி விசாரிச்சிட்டேன். அப்போ எம்பசிக்கு போயிட்டு வந்த பொடிநட்டும் விசாரிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பசி வந்து க்ளோஸ். முதலாம் மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி பிறகு தான் ஓப்பன் ஆகணும். கதை வந்து தெரியாது. நான் என்ன ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணி அடுத்த வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு எந்த அப்டேட் அதெல்லாம் வேணுமெண்டா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அது செங்கன் கண்ட்ரிக்கு மாதிரி இருக்குது, என்னென்ன அப்டேட் இப்போ என்னென்ன ஸ்கில்ல ஒர்க் இருக்குது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்ற மட்டும் சொல்லுங்கள் கீழே, நான் கண்டிப்பாக அது வீடியோவை போடுறேன். சரியான குளிர் குளிர் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்போ வெயிலாக இருக்கா என்னன்னு தெரியல, எனக்கு சரியான குளிர் அடிக்குது. இப்போ நேரம் ஏழு நாற்பத்தேழு, அதுக்குள்ளேயே இந்த குளிர் குளிருது. என்னடா காலையிலேயே தலைவர்கள் யாருக்கோ ஃபைனல் தாங்க போல. காலையிலேயே தலைவர்கள் அங்கே கொஞ்சம் காட்டு ஃபைனல் எழுதாங்க. யாருக்கடா எழுதாங்க? காலம்
தொழில் பத்து
காலங்காத்தாலே இங்க மரக்கறிகள் கடையில் காலங்காத்தாலே ஃபைனாடா கடவுளே. முதலெல்லாம் ரவி போலீஸ் தான் ஃபைன் அடிச்சாங்க, இப்பெல்லாம் ஊருக்குள்ள வந்து ஹெல்மெட் போடலன்னு எங்களுக்கே ஃபைன் அடிச்சு வச்சுக்காங்க. அப்ப நாங்க என்ன பண்றது?
ஏ ஊருக்கு நைட்டு பத்து பதினொரு மணிக்கெல்லாம் தெரியுறாங்க.
என்னத்துக்கு நடத்துறாங்க? இதை கொஞ்சம் போட்டு எடு ப்ரோ. இது என்னது?
வெயில் அங்கே.
வெயில் அங்கால் அடிக்கிறதால ஸ்கூல்ல தெரியுது இல்லை அது. ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவ்வளோ தண்ணி நின்ற இடம் சித்தாண்டி. நம்ம இப்போ எங்க நிற்கணும் பார்த்தீங்கன்னா சித்தாண்டி புள்ளியா கோயில் இந்த போறது அவ்வளோத்துக்கு தண்ணி நின்றது. இப்போ பாருங்க, காஞ்சி கருவாடத்து கிடக்குது. வீட்டு வீட்டு மட்டத்துக்கெல்லாம் தண்ணி நின்றது ஃப்ரெண்ட்ஸ். இதுல இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தாண்டி இடத்த பொறுத்த மட்டும் மழை பெஞ்சா வெள்ளம் நிற்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. அதுவும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வெள்ளம் மாதிரி இந்த முறை அதோட டபுள் மடங்கு தான் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட வீட்டு மட்டத்துக்கெல்லாம் உள்ள தண்ணி ஏறிட்டு இங்கே பாருங்க. இப்போ கூட அந்த மதில் சுவர்களை பார்த்து வாங்கணும் எப்படி இருக்குன்ட்டு சரி. அந்த தண்ணி நின்ற இடங்கள்லாம் தெரியுது பார்த்தீங்களா? சைட்டெல்லாம் அவ்வளோ மட்ட உயர்ந்து தண்ணி நின்றது. அந்த அண்ணன் சத்தமே இல்லாமல் ஓட்டை பண்ணி போய் கொண்டிருக்காரு. சித்தாண்டி மட்டும் இல்லை, இங்கால ஆத்துக்கங்காலம் இங்கால நிறைய ஊர்கள் நம்ம வீடியோ போட்டிருப்போம். கிரானால போக வேண்டிய ஊர்கள். சித்தாண்டியால போனா திகிலிவட்டைக்கு போகலாம். அது பாதை மூலம் தான் போகணும். அந்த பாதையை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாதை தான், அதுவும் குப்பரை அடிச்சு வச்சு கிடக்காங்க. அது என்ன பாதை ஓடுறது கவுட்டு வச்சுக்காங்க. சரியான காத்தா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எதிர்காத்து அடிக்குது கூடுதலா. சரியான பனி பெஞ்சுட்டு இருக்கு. இன்றைக்கு இங்கே எங்கே போக போகிறது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். உங்களுக்கு இப்போ இல்லை, நாங்கள் எல்லாம் அப்டேட் பண்ணுறோம். என்ன குளிர் குளிருது, என்ன புதுசாக ஒரு பெட்ட ஷர்ட் வர போதா? பரவாயில்லையே, இங்கேயும் ஒரு பெட்ட ஷர்ட் அடிக்கிங்க, அடிங்க அடிங்க அடிங்க. ஒரு இங்கே அடிங்க. எப்படி ஓடிடுறான்னு பார்த்தீங்கன்னு அடுத்த பக்கம் வார மனுஷனாவே மதிக்காங்க இல்லை ஆகல். வார விரத்தை பார்த்தீங்க தானே. வா, என் கையெல்லாம் விரைச்சு போயிட்டு இங்கே இருங்க எப்படி இருக்குண்டு ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா சந்திவெளி. நிறைய ஊர்களோட பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டும் வரும், ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். இது வந்து சந்திவெளி, சரியா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சந்திவெளி பிறகு என்ன நான் அப்டேட் பண்றேன்.
நாங்கள் காலையிலேயே நேரத்தோட கொஞ்சம் வியூ எடுக்கணுன்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சுட்டு போய் அப்பா இப்போ இந்த வியூ கொஞ்சம் என்னமா இருக்குன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா இப்போ பனிமூட்டமாக இருக்கிறதால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆண்டவா கொஞ்சம் நேரத்தோட போகணும், நிறைய வேலையில் கிடக்கு. இந்த முன்னுக்கு ஒரு பெண்ட் ஒன்று வருது பாருங்க, அதெல்லாம் ஸ்பீடாக ஓடையில கொஞ்சம் கவனமாக, அந்த பெண்டெல்லாம் ஸ்பீடாக ஓடையில கொஞ்சம் கவனமாகவே ஓடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முன்னாடி இருந்த செக் பாயிண்ட் எல்லாம் இப்போ தூக்கிட்டாங்க. இப்போ ஒருத்தரோட செக் பாயிண்ட் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நம்ம பாசிக்குடாக்கும் போகணும். நிறைய பேர் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த கிறிஸ்மஸ்ன்றபடியாக தான் இந்த ரோட்டெல்லாம் இப்படி உரைச்சோடி போய் கிடக்கு. இல்லாட்டிக்கு யாருங்க யாருங்க கடவுள். இந்த முன்னுக்கு இருக்கு தானே இந்த வார இது அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா செக் பாயிண்ட் இருந்த இப்போ செக் பாயிண்ட் எல்லாம் தூக்கிட்டாங்க மொத்தமாக. இப்போ ஒரு செக் பாயிண்ட் இல்லை அவர்கிட்ட. நமக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ நிறைய வேலையில் இருக்க ஸ்பீடாக ஓடி தான் ஆகணும். இது வந்து சந்திவழி போலீஸ் ஸ்டேஷன் இந்த இப்போ நம்ம அதை கடந்து தான் போகிறோம். இப்போ பார்ப்போம், நம்மளும் சேர்ச்சொண்ட தேடுறோம் தான். ஒன்றையும் காலில் கண்ணுக்கு சிக்கலை. மாட்டுக்கு பின்னுக்கு போகிறவனு இந்த பஸ்ஸுக்கு பின்னுக்கு போகிறவனு செத்தான், அப்படிதானே ப்ரோ? பொண்ணுக்கு பின்னுக்கு போனவனு நல்லா இருந்தது இல்லை, இந்த பஸ்ஸுக்கு பின்னுக்கு போனவனு நல்லா இல்லை இருந்தது எங்கிற பேனர்ஜி சொல்லியிருக்காரு. என்னடா அப்படிதானே? என்ன சொன்ன அவனே ஜோசிச்சுட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரானுக்குள்ள என்ட்ரி ஆகிறோம். ஒரு காலத்தில் எப்படி கொடிகட்டி பறந்த கிரான் தெரியும் தானே? இப்பயும் கொடிகட்டி தான் பறக்குது. பழைய கதை நிறைய விஷயங்கள் முன்னாடி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருந்த ஒரு இடம் கிரான், பேர் பெற்ற இடம். கிரானை பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் போர்ட்ல இருந்து இடது பக்கம் திரும்பி வேண்டா பொண்டு கச்சேரி அப்படி நிறைய இடங்களுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இடங்கள் வரும், அந்த இடங்களுக்கெல்லாம் போய்க்கொள்ளலாம்.
பார்ப்போம். இப்போ எங்களுக்கு மட்டும் சிக்னல் போலாட்டி ஃபைன் அடிக்கணும், இவங்க வந்த இடத்துல போடுவாங்களாம். ஏடா ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா புலனறுவை எழுபத்தி ஆறு கிலோமீட்டர், வாழைச்சேனை ஏழு கிலோமீட்டர், கொடுமிமலை இருபத்தி மூணு கிலோமீட்டர். நம்ம இப்போ வாழைச்சேனை பக்கமாக தான் போக போகிறோம். ஸோ நம்ம நேராக தான் போகணும். இதுக்கு முன்னுக்கு இருக்க சிலை என்ன சிலைன்னு தெரியுமா? தெரிஞ்சாங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரவுண்ட் போர்டில் கிரான் ரவுண்ட் போர்டில் இருக்கிற சிலை என்ன சிலைன்னு தெரிஞ்சாங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். எனக்கு தெரியும், உங்களுக்கு யார் யாருக்கு தெரியுமோ தெரியாதுன்றதுக்காகத்தான் இந்த கேள்வி. ஒரு குழு வேண்டா கொடுக்கணும். அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சிறப்பான பூசை எல்லாம் நடக்கும், கோயில் எல்லாம் திறப்பாங்க. இப்போ கண்டுபிடிங்க பாப்போம். சிலையை பார்த்தாச்சும் கண்டுபிடிச்சிப்பீங்களா அந்த பாப்போம். இந்த வருதானே, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பாசிக்குடா வந்து ஆறு கிலோமீட்டர், அதாவது வலது பக்கம் திரும்பணும். இந்த இதால் போகலாம். வாழைச்சேனையாலையும் மேலாலையும் வரலாம் நீங்கள். ஆனால் இதால் போகிறது லேஸ். இப்படி போனீங்கன்னா அப்படியே நேராக போகலாம். அப்படி போனீங்கன்னா பாசிக்குடா. பாசிக்குடா வீடியோ வேணுமெண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதே நம்ம போடுறோம் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழைச்சேனைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இது வாழைச்சேனைக்குள்ளே முன்னுக்கு இருக்கிற ரவுண்ட் போட் தான் இது. இப்படியே நம்ம நேராக போனோம்டா வாழைச்சேனை டவுனுக்கு அப்படியே உள்ளே போகலாம். அதெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது. அப்படியே நேராக போனால் இப்போ நம்ம இதால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நேராக அப்படியே போக போகிறோம். ரவி போலீஸ் அவரே வந்து டக்குன்னு வெட்டி போட்டு அவரே நம்ம வந்து ஃபோன் அடிக்காரு, வந்து வாங்க ஆதாரமாக வீடியோவில் வச்சிருக்கிறாங்க. ஏடா ப்ரோ, ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறது ஒரு வகைக்கு நல்லதுதான். இல்லாட்டி இப்போ நாங்கள் மற்றவங்க இப்போ கேமராவை நாங்கள் ஒன் பண்ணாமல் இருந்திருக்க உடனே வந்து தம்பி உங்க மேலே குற்றம் இருக்குன்னு ஏதாச்சும் நிரூபிச்சுப்பாங்க. சும்மா அவங்களோட வாயில எது இருந்தாலும் சுடலாம் தானே வடை என்னடா எதையும் சொல்லி போட்டு ஃபைன் அடிச்சுப்பாங்களா? இப்போ ஒன்றும் செய்யலை, வேற பாட்டுக்கு போயிட்டாரு போலீஸ் ஸ்டேஷன் தான். இப்போ நம்ம ஓட்டமாக அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடணும். ரொம்ப நாளாக அந்த இருக்கிற பிரிட்ஜுக்கு மேலே ஏறி ஒரு வீடியோ எடுக்க ஆசை தான். ஆனால் அதுக்கே ஒவ்வொரு முறையும் வரைக்கும் டைம் செட் ஆகுது இல்லை நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டம் ஆடிக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கு தான் இப்போ நேரத்தில் வந்தபடியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரம் முன்னு ஒன் ஒன்றும் இல்லை. நூறு நூற்றி இருபது ஸ்பீடில் எத்தனை ஸ்பீடில் போனாலும் ஒன்றும் இல்லை. மற்ற டைமில் இருபது முப்பது தாண்டி ஸ்பீட்லேயே வர இயலாது. இப்போ நாங்களே ஐம்பதுலாம் போகிறோம் சொல்கிறோம் உதாரணத்துக்கு. அவ்வளோ வாகன நெரிசலாக இருக்கும். இன்றைக்கு காலையில் நேரத்தில் வந்தபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, பெருசான்றதுக்கு வாகனம் இல்லை. நம்ம ஒரு கடையில் முதல்ல போய் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கடையில் சாப்பாடு கடை இருக்கா தேடணும். அவர்த்த ஒரு கடலுக்கு வளமையாக சாப்பிட்ற கடை முன்னுக்கு தானே இப்போ நம்ம சாப்பிட்ற கடை இருக்கு. அடுத்து
நம்ம அன்றைக்கு ரொட்டி வாங்கியிருந்தோம்.
ஓ அவரோட கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் நல்லவனே. அவர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடை பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. மற்ற கடைங்களில் நான் சாப்பிட்டு பார்க்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டமாவடியில் இருக்கிற ரவுண்ட போட்டோ, அதாவது மணிக்கட்டு கோபுரம் தான் இது. நம்ம இந்த இருக்க முன்னுக்கு கடையில் சாப்பிட போகிறோம். இல்லைங்க தலைவரே, ரூல்ஸும் தெரியல, ஒன்றும் தெரியல உங்களுக்கெல்லாம். இதுக்கு ஒரு கடை கிடக்கு. அந்த பெரிய கடை தானடா, இந்த கடை தானே?
என்ன
கடையை காணல, எங்கே போச்சு? முன்னுக்கா?
உனக்கு இன்னும் போகணும்.
எந்த கடையில் சாப்பிட்டோன்னு தெரியுது இல்லையே. எல்லா கடையும் ஒரே மாதிரி தானடா இருக்கு பார்க்க. எங்கே கடை இல்லையே ப்ரோ. கண்டுபிடிச்சிட்டான்டா என் சீதேவி. இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையெல்லாம் சாப்பிட்றோம் வளமையாக. ரைட், இவிட தண்ணி சாப்பிட்டு கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி ரொட்டி ஆர்டர் பண்ணாங்க இப்போ. ஆ சாப்பிடு ப்ரோ, சாப்பிட்டு உங்கள் டேஸ்ட்டு. ஏ டேக்க வர்றேன். என்னடா சொல்லு, என்ன சாப்பாடு நல்லா இருக்கு? என்ன மாதிரி ப்ரோ, நல்லா தானே இருக்கு? ஆ சரி, ஓகே, பரவாயில்லையா, நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த வியூவை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. சொல்கிறது வார்த்தையே இல்லை. வீடியோ முடிக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் வீடியோ முடிக்கிற தருணத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சீன் நான் எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கே பாருங்க.
எப்படி இருந்து கீழே பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இப்போ நீங்கள் வந்து.